வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சாலை தெருக்களை ஆக்கிரமித்துள்ள தனியார் தொலைபேசி மற்றும் இணையதள கேபிள்களை ஒழுங்குபடுத்த நடவடிக்கை பனிரெண்டாவது வட்டத்திற்கான எட்டாம் எண் பகுதி சபை கூட்டத்தில் உறுதி. உலக ஜனநாயக தினமான பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை பெருநகர சென்னை மாநகராட்சியின் பனிரெண்டாவது வட்டத்தின் எட்டாம் எண் பகுதி சபை கூட்டம் பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வீ. கவி. கணேசன் தலைமையில் பெருநகர சென்னை மாநகராட்சி உதவி பொறியாளர் எஸ் கமலக்கண்ணன், மின்வாரிய இபி பொறியாளர் ஏ வைத்தியலிங்கம், சென்னை குடிநீர் வாரியம் மற்றும் கழிவுநீர் உதவி பொறியாளர் எஸ் நந்தா, பெருநகர சென்னை மாநகராட்சி வரி வசூலிப்பாளர் சுந்தரமூர்த்தி, திடக்கழிவு மேலாண்மை மேற்பார்வையாளர் ஆர் பாஸ்கர் முன்னிலையில் எட்டாம் எண் வார்டு குழு உறுப்பினர் கே பாரதி மற்றும் சுகாதார ஆய்வாளர் மற்றும் பகுதி சபை செயலாளர் ஆர் சாருமதி ஏற்பாட்டில் புது தெரு வசந்தம் நகர் பகுதி பொதுமக்களுக்காக புது தெருவில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வருகை தந்த பொதுமக்களை S Bhaskar, P R Farooq, Babu, M Malathi, X M C K Bhavani, Gowri, S Sampathraj, N Senthilkumar, M Sakthivel, R Prabhu ஆகியோர் வரவேற்றனர். பன்னிரண்டாவது வட்ட திமுக வட்ட செயலாளர் க we Satishkumar நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து வழங்கினார். மேலும் M V Kumar, P S Silas, Vimaldas உள்ளிட்டவர்களுடன் பனிரெண்டாவது வட்டத்திற்கான பகுதி சபை உறுப்பினர்கள் V Velu X M C, S Bakkiyamani, N Ravi, R K Balaji, K Suresh, S Vasanthakumar, K R Raghu, M Maya ஆகியோருடன் புது தெரு மற்றும் வசந்த நகர் பகுதி பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் சார்பாக குப்பை அள்ளும் சுகாதார பணியாளர்களை குப்பைக்காரர்கள் என அழைப்பதை விடுத்து தூய்மை பணியாளர்கள் என அழைக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக வேண்டுகோள் வைக்கப்பட்டது வரவேற்கத்தக்கதாக அமைந்தது. தொடர்ந்து பொதுமக்களில் ஒருவர் பேசியபோது அப்பகுதி தெருக்கள் மற்றும் சாலைகளை குறுக்கும் நெடுக்குமாக ஆக்கிரமித்துள்ள தனியார் தொலைபேசி மற்றும் இணையதள கேபிள்கள் மூலம் சாலைகளில் நடந்து செல்பவர்கள், வீட்டை விட்டு வெளிவருபவர்கள் மற்றும் வாகனங்களில் செல்பவர்களை பாதிப்பதாக கூறியதை அடுத்து கூடிய விரைவில் அனைத்து பகுதிகளிலும் ஒழுங்குமுறையின்றி சாலை தெருக்களை ஆக்கிரமித்துள்ள இணையதளம் மற்றும் தனியார் தொலைபேசி கேபிள்களை ஒழுங்குபடுத்தும் முயற்சியை பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா மூலம் மேற்கொண்டு விரைவில் நடவடிக்கை எடுத்து சரி செய்யப்படும் என பன்னிரண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வீ. கவி. கணேசன் உறுதி கூறினார். தொடர்ந்து திடக்கழிவு மேலாண்மை குறித்து வீடுகளில் உருவாகும் கழிவுகளான மீன் முற்கள், இறைச்சி எலும்புகள் உள்ளிட்டவற்றை பிஎஸ்எஃப் லார்வே உயிரி மூலம் உயிர் புரதமாக மாற்றி கழிவுகளை முற்றிலுமாக அழிக்க பேராசிரியர் ஒருவர் தனது ஆராய்ச்சி மூலம் கூறினார். இதனை வரவேற்று பேசிய வீ. கவி. கணேசன் இத்தகவலை மேயர் பிரியாவிடம் தெரிவித்து பேராசிரியரையும் மேயரையும் சந்திக்க வைத்து சென்னை மாநகராட்சி முழுவதும் இத்திட்டத்தை செயல்படுத்துவதற்கான செயல்முறை ஆக்கம் செய்யப்படும் என உறுதி கூறினார். இறுதியாக வருகை தந்த அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக பகுதி சபை கூட்டத்திற்கு வருகை தந்த புதுத்தெரு மற்றும் வசந்த நகர் பகுதி பொதுமக்கள் தங்களின் பகுதி குறைபாடுகளை புகாராக எழுதி புகார் பெட்டியில் போட்டுச் சென்றனர்.